Velankanni மாதா பேராலய திருவிழாவை முன்னிட்டு பாத யாத்திரையாக பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். சுமார் மூவாயிரம் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணி தீவிரம். நாகப்பட்டினம் மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பிறந்த நாளை முன்னிட்டு பேராலய ஆண்டு திருவிழா நாளை மாலை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. செப்டம்பர் எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள திருவிழாவை காண இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். திருச்சி, தஞ்சை, கடலூர், அரியலூர், மதுரை உள்ளிட்ட தமிழக பகுதியில் இருந்தும் புதுச்சேரியில் இருந்தும் பாத யாத்திரையாக ஆயிரக்கணக்கான மாதா சொரூபம் தாங்கிய சிறிய தேர்களை இழுத்து வருகின்றனர். மாதாவின் கொடி மற்றும் சொரூபம் தாங்கிய தேரோடு ஆவே மரியா மரியே வாழ்க என்ற முழக்கத்தோடு கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நடைபயணமாக வேளாங்கண்ணிக்கு சென்று கொடியேற்றத்தை காண உள்ளனர். அதன் ஒரு பகுதியாக அரியலூர் மாவட்டம் வரதராஜன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மாதா உருவம் பொறித்த தேரை தாங்கி வேளாங்கண்ணிக்கு நடைபயணமாக கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்கில் வரதராஜன்பேட்டையில் இருந்து புறப்பட்டனர். மீன் சுருட்டி, ஆனைக்கரை, ஆடுதுறை, வடகரை, திருவாரூர், நாகப்பட்டினம், கீழ்வேளூர், சிக்கல், புத்தூர், பறவை வழியாக சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பாத யாத்திரையாக வேளாங்கண்ணிக்கு இன்று வந்தடைய உள்ளனர். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நடைப்பயணத்தை தொடரும் இந்த குழுவினர் தங்களது வெள்ளி விழாவை இந்த ஆண்டு கொண்டாடியதாகவும் மாதாவை காண்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் எங்களோடு நடைப்பயணம் வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்வதாக மகிழ்ச்சியாக தெரிவித்தனர். வெளியூரில் இருந்து வரும் பக்தர்களுக்காக நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் குடிநீர், சுகாதாரம், பேருந்து வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பக்தர்கள் தங்குவதற்காகவும் மலிவு விலையில் உணவு வழங்கவும் பேராலய நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுகளை விட அதிக அளவில் பக்தர்கள் வருவதால் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு நகரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக சாஸ்தா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து முக அடையாள கேமராக்களை போலீசார் நகர் முழுவதும் அமைத்துள்ளனர். பொதுமக்களின் வசதிக்காக தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன.
நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
அச்சிஷ்ட மரியாதை சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலும் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதேயும், தீமையிலிருந்து ரட்சித்தருளும்.
பேரின்பம் கண்டிட
புகழாக சென்றிடுவோம். காதே நேராய் புகழும் தோதி.
அலைகாடல் புரன்.